Hi friends, welcome to Mahitha vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுங்க. நாங்கள் நேற்றே விநாயகர்லாம் வாங்கியாச்சு. காலையில் இப்போ சாமி கும்பிட வேண்டியதான். அத்தை எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கீழே போய் பாப்பாவுக்கு சாப்பாடு விட்டுட்டு அப்படியே அத்தைக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியதான். நம்ம வீடியோக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ சூப்பராக இருக்கும். ஈவினிங் வந்து அங்கே அத்தி விநாயகர் கிளம்புவாங்க எங்கள் ஊரில். முப்பத்தி ரெண்டு அடி அத்தி விநாயகர். அது வரைக்கும் எப்படியும் இந்த வீடியோ நீங்கள் வந்து நாளைக்கு தான் பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக என்னென்ன நடக்குது அப்படின்றத எடுக்கலாம். மதிய சாமி கும்பிட்றத ஷார்ட்ஸில் போடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து ஒரு லட்சத்துக்கு அதிகமாக பார்க்கும்போது கன்சென்ட் வந்து இமேஜ் வந்து தன்னம்பிக்கையை ஊற வைக்க ஒரு அஃபெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பாதிப்பாக மாறு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சாமி கும்பிடு.
அதனால உங்களுக்கு இந்த காலம் எந்த காலத்தை பேஸ் பண்ணி நம்மளுக்கு டியூட்டி அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். இப்போ உங்களுக்கு கல்யாணம் உதாரணத்துக்கு இப்போ தனிப்பேர் எல்லாமே கிட்டத்தட்ட.
பாப்பாவுக்கு விநாயகர் வச்சுருக்கிறத பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. போன வருஷம்லாம் குழந்தையா இருந்தாலும் இந்த வருஷம் நல்லா வளர்ந்துட்டா, அவ்வளோ என்ஜாய் பண்ணா. அப்படியே அவளுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். அத்தை வந்து மாமா வந்து இந்த அருகம்புல் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை நீ விநாயகருக்கு ஒரு மாலை மாதிரி கட்டிடுறியான்னு கேட்டாங்களா. சரி கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அருகம்புல் அந்த வந்து கலர் கலராக ஒரு பூ இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு வந்து எருக்கப்பூ வந்து இன்றைக்கி விநாயகருக்கு ரொம்பவே விசேஷம்னு சொல்லுவாங்களா, அது எல்லாமே கலந்து மாமா வாங்கிட்டு வந்தனால அதை அப்படியே ஒரு மாலையாக கட்டி போட்டுட்டேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு விநாயகருக்கு. வேணுக்கிட்டே வந்து காலையிலே மாமா ஒரு மாலை வாங்கிட்டு வந்து போட்டுட்டாங்க. கட்டி வச்சுட்டு வாசலில் ஒரு விநாயகர் இருப்பார், அவரை எடுத்துகிட்டு வந்து நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு அவங்களுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சு. நான் இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே வாசலில் இருந்த விநாயகருக்கும் வந்து மிச்சம் இருந்த அந்த அந்த இர எருக்கம், இது என்ன பூன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் இது வந்து எருக்கம்பூன்னு தான் நினைக்கிறேன். அந்த பூவை வச்சு அவருக்கும் ஒரு மாலை கட்டிட்டு அப்படியே வந்தேன். அத்தை பாதி கொழுக்கட்டை சுட்டு முடிச்சிட்டாங்க. மிச்சம் இருந்த மாவுலாம் நானும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன்னா அதுக்கப்புறம் அத்தை எடுத்துகிட்டு வந்து எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் இது ஃபேனுக்கு கீழே வந்து உட்காந்தா வெடிச்சு வெடிச்சு போயிடுமா, அதே தெரியாமல் அவ்வளோ நேரம் உட்காந்து எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. அப்புறம் சொல்கிறாங்க இதை வச்சா வெடிச்சு போயிடும் அப்படின்ட்டு. எப்போ கழிச்சு சொல்கிறீங்க அப்படின்னு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சதை வச்சு எங்கள் வீட்டுக்காரர் வேறு என்ன நீ தீபாவளிக்கு இப்போயே புஸ்வானம் செஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏதோ அழகாக இருந்துச்சு பார்க்க, நான் நீட்டாக செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு. அப்புறம் எல்லாருக்கும் நாங்கள் செஞ்சது எல்லாத்தையும் சாமிக்கு அழகாக எடுத்து வச்சுட்டு ஹஸ்பண்ட் தான் வந்து சாம்பிராணி போட்டாங்க. அவ்வளோ சூப்பராக சந்தோஷமாக இருந்துச்சு இந்த தடவை. என்ன என் நாத்தனார் தான் மிஸ்ஸிங். போன வருஷம் வந்து வீடியோவில் என் நாத்தனார் இருந்துச்சு.
அந்த கொழுக்கட்டை மாவுலேயே அழகாக வந்து விநாயகர்லாம் செஞ்சு கொடுத்துச்சு. வருஷம் வருஷம் அவங்க இருந்தால் செய்யும். இந்த வருஷம் வந்து லீவ் கிடைக்கல, கிருஷ்ணன் ஜெயந்தி வந்துட்டு போனனால வந்து வரலை அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல நம்மளாம் வந்து ஜாலியாக சாமி கும்பிடுவோம், வீடியோவில் அது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சூப்பராக சாமி கும்பிடாச்சு. ஸ்ரீ பாப்பா போய் தான் தொட்டு கும்பிட்றன்ற பேரில் கையை சுட்டுக்கிட்டா. எனக்கு ஒரே ஷாக் ஆகிட்டு, சுட்டுடுச்சாடி அப்படின்னு. இல்லைம்மா அப்படின்னா எங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எல்லாருமே விபூதி வச்சாச்சு. பாப்பாவுக்கும் விபூதி வச்சுட்டு நானும் விபூதி வச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டு ஈவினிங் கிளம்பியாச்சு. எங்கன்னா எங்கள் ஊரில் அத்தி விநாயகர் கிளம்புவார். முப்பத்தி ரெண்டு அடி அத்தி விநாயகர். அவ்வளோ ஆர்ப்பாட்டம் கொண்டாட்டத்தோடு அவரை எடுத்துகிட்டு போவாங்க. அதை பார்க்கவே ஆயிரம் கண்கள் வேணும்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கே இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் அதை போய் பார்க்கணுன்னு நினைப்பேன். அதுக்கு முன்னாடி பாப்பாவோட கோல்டு வளையலை கழட்டி வச்சுட்டு வெள்ளி வளையல் போட்டு விட்றலாம். ஏன்னா வந்து இந்த கோல்டு வளையல் வந்து கொஞ்சம் பாப்பாவுக்கு லூஸாக தான் இருக்கும். பின்னாடிலேருந்து யாராவது கழட்டிட்டா கூட வராது, ஒரு பவுனு தயவுசெய்து காண அடிச்சுட்டு வந்துடாத அப்படின்னாங்களா. சரி ஓகே சேஃப்டி தான் முக்கியம் அப்படின்ட்டு அந்த வெள்ளி வளையல் கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பாப்பாவுக்கு எடுத்து அப்படியே போட்டு விட்டாச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. நான் நினச்ச மாதிரி ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா தங்கச்சி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு, என் தங்கச்சி வந்தாலே போதும் ஸ்ரீ பாப்பாவை அவளே தான் வச்சுருப்பா. தூக்கிட்டு வந்தாலும் கரெக்டாக ஒவ்வொரு விநாயகராக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக நாங்கள் அந்த டேனிங்கில் திரும்பின விநாயகர் கிளம்பி வந்துட்டு இருந்தார். அவர் கிளம்புறதை பார்க்க முடியல, அது இன்னும் சூப்பராக இருக்கும். போன வருஷம் என்னோடய வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அத்தி விநாயகர் கிளம்புறது எவ்வளோ ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. நான் போகிறப்ப அவர் கிளம்பி பாதி தூரம் வந்துட்டு இருந்தார். சரி அவர் வரதை பார்க்குறதே பெரிய பாக்கியம்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த விநாயகர் கிளம்புறது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே வந்திருப்பாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் நான் பா எதிர்க்க வரவங்க முஸ்லீம்ஸாக இருப்பாங்க, கிறிஸ்டினாக இருப்பாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வந்திருப்பாங்க. நான் எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு அப்படியே வந்து நடந்து போயிட்டு இருந்தோம். நம்ம மேடம் சும்மா இருப்பாங்களா, எனக்கு பந்து வாங்கி கொடுங்க ஆத்தா அப்படின்னு ஒரே ஆர்ப்பாட்டம். அப்புறம் எங்கள் அம்மா அவளுக்கு ஒரு பந்து வாங்கி கொடுத்தாங்க. சரி அப்படியே பின்னாடி நிறைய வந்து விநாயகர்லாம் வந்துட்டே இருப்பாங்க, அவங்களெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு.
அதுக்கு ஆடுறதுக்கு எவ்வளவு சம்பளம் கேளலாம்.
இல்லையா?
ஆ,
போய் ஆடு.
இந்த ஸ்டெப்லாம் நானே நல்லா போடுவேன். என்ன கேட்டு கூட சொல்ல, அடுத்த வருஷம் நான் ஆடுறேன், வேணா சம்பளம்.
ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். நான், பாப்பா, தங்கச்சி எல்லாருமே செம்ம என்ஜாயாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. அப்படியே போய் விநாயகரையும் சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு ப்ரேயரிங், எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்றதான் எப்போதுமே என்னோட வேண்டுதலாக இருக்கும். பெருசாக நான் போய் எதுவுமே வேண்ட மாட்டேன். அப்படியே வந்து சுற்றி நடந்து வந்துட்டுருக்கோம். அதுக்காட்டி இந்த டேனிங் வந்துட்டார். இவரை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும் போல், எனக்கு வர மனசே இல்லை. அப்படியே என் தங்கச்சிக்கு செப்பல் வாங்க போனோமா, மேடம் ஒரே அடம், எனக்கும் செப்பல் வாங்கி கொடுங்க அப்படின்னு. சரி ரஃப்யூஸ்க்கு போகிற மாதிரி ஒரே ஒரு ஷூ கேட்டோம். இந்த ஷூ நூறுரூவான்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல அவள் அழுகுறா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஷூ வாங்கிட்டு அப்படியே அம்மா வாங்கிட்டு வந்த பந்தை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.